எங்களுக்கு ரெண்டு பேருக்கும், எங்க பசங்களுக்கு, வீட்ல அம்மா, அக்கா எல்லாருக்கும் வாங்கியாச்சு. வேலவன் ஸ்டோர்ஸுக்கு டைரக்டா வாங்க.
Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
தமிழகத்தில் இருக்கிற அனைத்து குடும்ப தலைவிக்கும் நல்லா கேட்டுக்க, அனைத்து குடும்ப தலைவிகளுக்கும் மாதமானால் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை வழங்கப்படும் என்று சொன்னது யார்? இன்றைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின். கொடுத்துட்டாரா? தமிழகத்தில் எவ்வளவு ரேஷன் கார்டு இருக்குது? ரெண்டு கோடியே இருபத்தி நாலு லட்சம் ரேஷன் கார்டு. அப்ப யாரும் எவ்வளவு பேருக்கு தரணும்? ரெண்டு கோடியே இருபத்தி நாலு லட்சம் பேருக்கு நீ மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் தரணும். கொடுத்துட்டாரா? இப்ப அவர் சொல்லியிருக்கிற கணக்கு என்ன? ஒரு கோடியே நாலு லட்சம் பேர். அந்த ஒரு கோடியே நாலு லட்சம் பேர் கூட தொடர்ந்து வருமானா இல்ல, மாசம் மாசம் கணக்கு எடுப்பாராம். நீ புதுசா செருப்பு வாங்கினா உனக்கு இல்ல, சைக்கிள் வாங்கினா இல்ல, வீடு கட்டினா இல்ல, வீடு இல்லாம பிளாட்பாரத்துல படுப்பாங்க. டிவிஸ் வாங்கினா டிவிஸ் புட்டி வாங்கினா இல்ல, மாசம் மாசம் கணக்கு எடுப்பாங்க. நீ ஏதாவது பொருட்களோ இல்ல வசதி ஏதாவது வாங்கியிருந்தா உன்னை வந்து எடுத்துருவாங்க. கொடுக்கப்பட வேண்டியது ரெண்டு கோடி இருபத்தி நாலு லட்சம், இன்னைக்கு கொடுக்கப்பட்டுக் கொண்டிருப்பது ஒரு கோடியே நாலு லட்சம் தான். அப்போ ஒரு கோடி இருபது லட்சம் பேர் என்ன? நீ ஏமாத்தி தானே ஓட்டு வாங்கின, ஏமாத்தி தானே ஓட்டு வாங்கின. இங்க எல்லாருக்கும் வருது ஆயிரம் ரூபாய் இருக்காதே. கூலி வேலை செய்தா கூட இல்லைன்றாங்க. பல்வேறு நிபந்தனைகள் போடப்பட்டிருக்கிறது இந்த அரசாங்கம். இன்னைக்கு சொல்றார், உங்க எம்எல்ஏ கூட சொன்னார், அம்மா அவர்கள் கொண்டு வந்த அனைத்து திட்டம் நிறுத்தப்பட்டு விட்டது. தாலிக்கு தங்கம் இல்ல, ஒரு பவுன் தங்கம் இன்னைக்கு ஐம்பதாயிரம் ரூபாய். ஒரு பவுன் சும்மா இல்ல, ஐம்பதாயிரம் ரூபாய். அது மட்டும் இல்ல, அந்த பெண் படித்திருந்தால், பட்டப்படிப்பு படித்திருந்தா ஐம்பதாயிரம் ரூபாய் பணம். ஐம்பதாயிரம் ரூபாய் பவுனு, ஐம்பதாயிரம் ரூபாய் பணம், ஒரு லட்சம் ரூபாய். உங்க அப்பா அம்மா தருவாங்களா? உங்க அண்ணன் தம்பி தருவாங்க? வீட்டுக்கு வந்தாலே உங்க அண்ணன் காதை வா பின்பக்க கதவு திறந்து வெளில ஓடுவான், எங்க பணம் கேட்க வந்துருதுன்ட்டு. ஆனா அம்மா ஒரு லட்சம் ரூபாய் கொடுத்தாங்க. பத்தாண்டு காலம் அந்த திட்டத்தை நிறைவேற்றணுமா இல்லையா? ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரைக்கும் அந்த தாலிக்கு தங்கம் திட்டம் அம்மாவுடைய ஆட்சியிலும் எடப்பாடி ஆட்சியிலும் நாங்க எங்களால் நிறைவேற்ற முடிந்ததா இல்லையா சொல்லு. இப்ப ஏன் இந்த ஸ்டாலினால் அதை நிறைவேற்ற முடியவில்லை? என்ன காரணம் கேட்டா பணம் இல்லை, பணம் இல்லை, பணம் இல்லை. ஏன் உங்க அப்பா பேர்ல கருணாநிதிக்கு கடல்ல பேனா சின்ன வைக்கிறதுக்கு மட்டும் பணம் வருதா? கருணாநிதி பேர்ல நூலகம் அமைப்பதற்கு மட்டும் பணம் வருதா? எங்க பார்த்தாலும் கருணாநிதி பேர்ல கட்டடம் திறக்கிறியே, அதுக்கு மட்டும் பணம் வருதா? இல்ல. தாலிக்கு தங்கம் திட்டம் இல்ல. லேப்டாப் இன்றைய மாணவ சமுதாயத்துக்கு தேவை. இன்னைக்கு நான் சொல்றது இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல, ஆனா இது அம்மா ரெண்டாயிரத்தி ஆறுலயே சொன்னாங்க. அதான் அதுக்குதான் படிச்சவங்களுக்கும் நமக்கு வித்தியாசம். ரெண்டாயிரத்தி ஆறு தேர்தலே அம்மா சொன்னாங்க, உங்களுடைய மாணவர்களுக்கு என்னை மீண்டும் நீங்கள் முதலமைச்சராக்கினால் உங்களுடைய பள்ளி பள்ளியில படித்துக் கொண்டிருக்கின்ற மாணவ மாணவிகளுக்கு இலவசமாக விலையில்லா மடிக்கணினி வழங்கப்படும் சொன்னாங்க. அன்னைக்கு லேப்டாப் வந்து நான் முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய். அன்னைக்கு ரெண்டாயிரத்தி ஆறுல பணம் கொடுத்தா கூட லேப்டாப் வாங்க முடியாது. எல்லா இடத்துலயும் லேப்டாப்லாம் பார்க்கவே முடியாது, கண்ணிலேயே பார்க்க முடியாது, அவ்வளவு அரிதான பொருள். ஆனா அப்பயே அதை உணர்ந்து மாணவர்கள் இந்தியாவிலே சிறந்த ஒரு மாணவன் சிறந்த மாணவராகினார். உலக நடப்புகளை அனைத்தும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் லேப்டாப் இல்லாமல் முடியாது என்பதை உணர்ந்து கொடுக்குறோம் நாங்க. ஆனா நீங்க என்ன பண்ணீங்க? கருணாநிதி பேச்சை கேட்டு மாநாட மயிலாளர் பார்த்தா போதும், நாடகம் பார்த்தா போதும், எங்களுக்கு கலர் டிவி கொடுத்தா போதும். நீங்க அவன் என்ன பண்ணா, ஒரு ஆயிரத்தி எட்டு ரூபாய்க்கு அந்த இஞ்சி டப்பா வைக்கிற மாதிரி ஒரு டப்பா கொடுத்தான். இப்ப எத்தனை பேர் வீட்டுல அந்த டிவி இருக்குது? கொடுத்தது மட்டுமா? அது ஏழாயிரம் கோடி ஆச்சு. அது மட்டுமாச்சு? சும்மா ஒரு மாநாட மயிலாட சன் டிவில நீங்க கலைஞர் டிவி சும்மா காட்டுவானா? அதுக்கு கேபிள் கனெக்ஷன் வாங்கணும். கேபிள் கனெக்ஷன் யாரா நடத்துறான்னு பார்த்தா எஸ்சி டிவி. அவன் யாரானா தயாநிதி மாறன், கலாநிதி மாறன். அவன் யாரானா முரசொலி மாறன் பையன். முரசொலி மாறன் யாரானா அத்தை பையன், அண்ணன் அக்கா பையன். அப்ப அந்த பணம் எங்க போகுது? வருஷத்துக்கு ரெண்டாயிரம் கோடி, நீ மாசம் நூறு ரூபாய் இருநூறு ரூபாய் கட்டின கேபிள் டிவி, அந்த பணம் எங்க போச்சு அஞ்சு வருஷத்துக்கு? இப்படி இதுதான் அன்னைக்கே சர்க்காரிய கமிஷன் சொன்னது. திமுக கருணாநிதி உலகத்திலே விஞ்ஞான ரீதியிலே ஊழல் செய்வதிலே இவர்களை போல கை தேர்ந்தவர்கள் யாரும் இல்லை என்று சொன்னாங்க. உங்க பணத்தை எடுத்து உங்களுக்கே கலர் டிவியும் கொடுத்துட்டு கேபிள் கனெக்ஷன் கொடுக்குறோம்னு சொல்லி பணத்தையும் சம்பாதிச்சு. ஆனா அம்மா என்ன சொன்னாங்க? உங்களுக்கு உங்க பிள்ளை நல்லா படிக்கட்டும், இன்ஜினியர் ஆகட்டும், டாக்டர் ஆகட்டும், கலெக்டர் ஆகட்டும், அரசு பதவியில பெரிய பெரிய பதவிகளில் வரட்டும், லேப்டாப் தரேன். ஆனா நீங்க கேட்கல. ஆனா அதுக்காக அம்மா மறக்கல. ரெண்டாயிரத்தி பதினாறுலயே அந்த வாக்குறுதியை கொடுத்தாங்க. நம்பி வாக்களிச்சுங்க. ஜெயிச்ச உடனே லேப்டாப்பை கொடுத்தார்களா இல்லையா? பத்து வருஷம் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு எடப்பாடியார் ஆட்சி வரைக்கும் உங்களுக்கு ஐம்பத்தி ரெண்டு லட்சம் பேர், ஒண்ணு இல்ல ரெண்டு இல்ல, ஐம்பத்தி ரெண்டு லட்சம் மாணவ மாணவிகளுக்கு ஏழாயிரம் கோடி ரூபாயில லேப்டாப்பை கொடுத்த அரசு அம்மாவுடைய அரசு.
நீங்க விடியல் தர போறான்னு சொன்ன ஸ்டாலினுக்கு ஓட்டு போட்டு முதலமைச்சர் ஆக்குறீங்களே, நீங்க மூணு வருஷத்துல லேப்டாப் வந்துச்சா சொல்லுமே? உங்களை தானே கேட்கிறேன். உங்க பையன் தானே படிக்கிறான், உங்க பையன் தானே படிக்கிறான் ஸ்கூல்ல, லேப்டாப் கொடுத்துட்டாரா? மூணு வருஷம் வந்ததா? ஏன் வரல? எடப்பாடியால் கொடுக்க முடிஞ்ச லேப்டாப்பை இந்த ஸ்டாலினால் ஏன் கொடுக்க முடியவில்லை? ஏன் கொடுக்கல? இல்ல, அவன் வீட்டுக்குள்ள மட்டும் ஹிந்தி படிக்கலாம், சிபிஎஸ்சில படிக்கலாம், இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல படிக்கலாம், எல்லா வசதியும் இருக்கலாம். ஆனா நம்ம வீட்டு பிள்ளை ஆடு மேய்க்கிறவன், கூலி வேலை செய்யறவன், கொத்தனார் படிக்கிறவன், இவங்கெல்லாம் படிக்கக்கூடாது. அதான உன் நோக்கம். பேச பேசுறத பாரு, சமூக நீதி, சமத்துவம் வாய்க்கிலே பேசுவாங்க, எல்லாம் வாய்க்கிலே பேசுவாங்க. ஆனா எதையும் தன்னை விட எவனும் வந்துடக்கூடாது. இப்படியே இருக்கணும் இந்த மக்கள். இந்த மக்களுக்கு அறிவு வரக்கூடாது, உலக ஞானம் தெரியக்கூடாது என்று அப்படியே வச்சிருக்கோம். ஏன் கொடுக்க மாட்டேற? ஏன் ஏன் கொடுக்க மாட்டேற? கேட்டார் சட்டமன்றத்தில் இன்னைக்கு முன்னாள் முதலமைச்சர் எங்களுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் இந்த சட்டமன்றத்தில் கேட்டார், டிவி கட் பண்ணிடலாம். அவர் பேசினாலே டிவியை கட் பண்ணிடலாம். நீ ஆம்பளையா இருந்தா தைரியம் இருந்தா எடப்பாடி பொது எதிர்கட்சி தலைவர் பேசுறத நீ ஒளிபரப்பு. இது ஆம்பளை இன்றைய ஆண்மை தைரியமானவன் சொல்ற முதலமைச்சர் அவர்களே, ஏன் நேரடி ஒளிபரப்பு? எதிர்கட்சி பேசுற தலைவர் பேசுறது நேரடியா மக்கள் பார்க்கட்டும், நீ பதில் சொல்லு, நியாயமான பதில் தான் பதில் சொல்லு. லேப்டாப்புக்கு ஏன் லேப்டாப்பை நீங்கள் தரவில்லை? நாங்க கொடுத்தோம்ல, நீ ஏன் கொடுக்கல? மூணு வருஷமா ஏன் கொடுக்கல? அது கதை சொல்றாங்க பாரு. இந்த கவுண்டமணி செஞ்ச வாழைப்பழ கதை சொல்லுவாங்க தெரியுமா? அதுதான் இது, இதுதான். ஏன் கொடுக்கல? கொடுப்போம், பிரச்சனை இருக்குது. சரி கொடுப்பியா? கொடுப்போம். அப்ப இந்த வருஷம் கொடுப்பியா? அது பார்த்து தான் சொல்லணும். இருக்கு இல்ல. ஒரு படத்துல இந்த சூர்யா ஒருத்தர் நடிப்பான, இருக்கு ஆனா இல்ல, இருக்கு ஆனா இல்ல, உண்டு இல்ல சொல்லியா? லேப்டாப் கொடுப்பியா இல்லையா? சொல்ல மாட்டோம், சொல்ல மாட்டோம். ஏன்? இதுதான் விடியலாச்சியா? தயவு செய்து நீங்களும் சிந்திங்க. இது ஏதோ பேசுறதுக்காக சொல்லல. தாலி உங்க பணம், உங்களுடைய வரி பணம் கொடுத்தோம். தாலிக்கு தங்கம் கொடுக்கல, லேப்டாப் கொடுக்கல, வேலைக்கு போற பெண்களுக்கு அம்மா ஸ்கூட்டி கொடுத்தாங்க, கொடுக்கல. ரெண்டாயிரம் மினி கிளினிக் அந்தந்த போல இன்னைக்கு ஊரு ஃபுல்லா எங்க பார்த்தாலும் வியாதி, ஒரே காய்ச்சல், இருமல், ஜுரம். பல பேருக்கு கொரோனா வருது. கொரோனா டெஸ்ட் எடுக்கவே எடுக்கிறது இல்லை, இப்ப எடுக்கிறதே இல்லை. எடுத்தா எல்லாரும் கொரோனா தான். இப்ப எனக்கு நடுவில் ஒரு நாள் கொரோனா வந்தது. சரி கொரோனா வந்துருச்சு, வீட்டில் இருந்தப்ப வந்து நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு ஓடினேன். அவன் போனா தமிழ்நாட்டில் பெரிய ஹாஸ்பிட்டலுன்றான். போனா உட்கார வச்சுட்டு, சார் நாங்கள் கொரோனாவுக்கு நாங்கள் எதுவும் பண்ணல, ரூமே ரெடி பண்ணலன்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு இதில் பைத்தியக்காரன் நினைக்கிறப்ப ஒரு சின்ன ரூமில் போட்டான். போனா நீ ஹாஸ்பிட்டல் ஒரே நாள் ஒரே வீட்டுக்கு வந்துட்டேன். நான் வீட்டிலேயே பார்த்துறேன், எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கணும்னு வந்துட்டேன். எந்த விதமான சோதனைகளும் பரிசோதனை இப்ப செய்யப்படுவதில்லை கொரோனாக்கு பரிசோதனை. ஆனா உண்மை என்னன்னா பல பேருக்கு கொரோனா வருது, அவங்களுக்கே தெரியல, போயிடுது. எல்லா டாக்டரும் எங்க பார்த்தாலும் இருமல், காய்ச்சல், எல்லாருக்கும் இப்ப அதான் புது நோய். ஆனா ஹாஸ்பிட்டலில் போனா மருந்து மாத்திரை இல்லை. குளுக்கோஸ் எதுல ஏற்ற பார்த்துருப்பீங்களே டிவிலாம், எந்த டிவிலையும் காட்ட மாட்டான், எந்த டிவிலையும். ஏன்னா எல்லா டிவியும் அவனுக்கு வியாபாரம் ஆகி போச்சு, காசு தான். நியூஸ் சேனல் மட்டும்தான் காட்டுவாங்க. இந்த தொடப்பம் பெருக்கிறீங்களே, மாப்பு துடைக்கிறீங்களே, அந்த மாப்பை நிக்க வச்சு அதுல கட்டி தொங்க விட்டுறோம். எவ்வளவு ஒரு கீழ்த்தரமாக மக்களை எந்த அளவுக்கு ஒரு ஏளனமாக நினைச்சிருந்தா இன்னொரு பண்ணியிருப்பான் இந்த அரசு. மருந்து இல்லை, ஹாஸ்பிட்டல் மருந்து இல்லை, பெட் இல்ல, டாக்டர் இல்ல, நர்ஸ் இல்ல, எங்கேயா போகுது பணம்? நாங்க நடத்தல, எப்ப கேள் பணம் இல்ல. நாங்க எப்படி நடத்தணும்? எடப்பாடி எப்படி நடத்தினாரு? ரெண்டு வருஷம் கொரோனா, புயல், வெள்ளம், அந்த அஞ்சு வருஷமே எங்களுக்கு போராட்டம். முப்பத்தி மூணாயிரம் போராட்டம் நடந்தது. எடப்பாடியாரா அந்த ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி வரைக்கும் நடந்த அந்த நான்கரை ஆண்டு காலத்துல மட்டும் எங்களுடைய ஆட்சியிலே முப்பத்தி மூணாயிரம் போராட்டம், தினந்தோறும் போராட்டம். அவன் இப்ப எங்க போனானே தெரியல. அந்த அறப்போரைக்கும் அவன் இவன் எல்லாம் எங்கன்னே தெரியல. எல்லாம் கூலிக்கு வேலை செய்தவனுங்க. இன்னைக்கு நடக்கிற இந்த அக்கிரமங்களை தட்டிக்கு இல்லை, பத்திரிகைகளும் ஊடகங்களும் கேட்கறதே இல்லை. எல்லாம் விலை போயிடுச்சு இந்த ஆட்சியில, எல்லாம் விலை போயிட்டாங்க. எப்படி இந்தியா முழுவதும் விலை போச்சோ, இங்க தமிழ்நாட்டுல விலை போயிடுச்சு. விலைவாசி இன்னைக்கு சொல்லுங்க, மூணு வருஷத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்த விலைவாசி இன்னைக்கு இருக்குதா? அரிசி, பருப்பு, எண்ணெய், கடுகு, சீரகம், உப்பு, உப்பு கட்ட கேடு ஏறி போச்சு, தீப்பொட்டி கூட ஏறி போச்சு. சொல்லுங்க, இன்னைக்கு அனைத்து விலைவாசியும் ரெண்டு மடங்கு மூணு மூணு மடங்கு இன்னைக்கு விலைவாசி உயர்ந்திருக்கிறது.
இதுதான் இந்த அரசு செய்திருக்கிற சாதனை. இதுல ஒரு பெருமையா சொல்லுகிறார், முப்பத்தி மூன்று மாதம் சாதனை, வெற்றிப்படி. சாதனை இல்ல, வேதனை, மக்களுடைய வேதனை. முப்பத்தி மூன்று ஆண்டு காலம் இந்த விடிய ஆட்சின்னு சொல்லி போட்டுட்டு இன்னைக்கு மக்கள் அவதிப்பட்டு இருக்காங்க. இன்னைக்கு அரிசிக்கு தட்டுப்பாடு வரும்னு எல்லா பத்திரிகையிலும் ஊடகங்களையும் நீங்க சொல்றாங்க. அரிசி கிலோவுக்கு பதினஞ்சு ரூபாய் ஏறி போயிருக்குது, விரைவில் அரிசிக்கு தட்டுப்பாடு வரும்ன்றாங்க. கேள்விப்பட்டிருக்கிறோமா நம்ம காலத்துல இது வரைக்கும் அரிசிக்கு தட்டுப்பாடு வரும் என்ற கேள்வி எங்கேயாவது எழுந்திருக்கிறதா? இந்த அரசுல இந்த கேள்வி எழுந்திருக்கிறது. ஏன் தட்டுப்பாடு வருது? ஒரு பக்கம் விளைச்சல் சொல்ற, ஆனா ஒரு பக்கம் தட்டுப்பாடுன்ற, ஒரு பக்கம் விலைவாசி ஏறிட்டே இருக்கு. என்னதான் செய்யுது இந்த ஆட்சி? ஆனா வருஷத்துக்கு ஒரு லட்சம் கோடி கடன் வாங்குது, வருஷத்துக்கு ஒரு லட்சம் கோடி கடன் வாங்குது. சரி, அந்த கடன் வாங்குறியே, ரோடு போடுறியா, ஆஸ்பத்திரி கட்டுறியா, புது பஸ் வாங்குறியா? எங்க பார்த்தாலும் ஓட்ட பஸ் ஓடுது. மூணு வருஷம் ஆச்சு. வருஷம் வருஷம் சொல்லுவாங்க, நாங்கள் ஆயிரம் பஸ் வாங்குறோம், ஆயிரம் பஸ் வாங்குறோம், இந்நேரம் மூவாயிரம் பஸ் வாங்கிருக்கணும். வாங்கிட்டாங்களா? எங்க வாங்க? இப்ப இந்த வருஷம் சொல்லிக்கிறார் ஆயிரம் பஸ், ஆக மொத்தம் நாலாயிரம் பஸ் வந்துருக்கணும். வந்துச்சா? இப்ப அந்த ஒரு லட்சம் கோடி என்ன பண்ற? மூலதன செலவு இல்லை, எங்க போகுது அந்த பணம்? யாருக்கும் தெரியல. ஆக இந்த அரசு மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறது, கவர்ச்சிகரமான திட்டங்களை வாயால் வடை சுட்டுக் கொண்டிருக்கிறது. எப்படி மத்தியில் ஒரு அரசாங்கம் இருந்து பாரு, பத்து வருஷமா எலெக்ஷன் வரும்போது தான் அறுநூறு ரூபாய் இருந்த கேஸை ஆயிரத்தி இரநூறு ரூபாய் ஆக்குனாங்க. அவர் இதோட அவர் பெரிய ஒரு சின்ன மீன், அவர் பெரிய மீன். இருநூறு ரூபாய் இருந்தது ஆயிரத்தி இரநூறு ரூபாய் கேஸ் ஆச்சு. இப்போ எலெக்ஷன் வருதுன்னு உடனே இருநூறு ரூபாய் குறைச்சிக்கிறார். பத்து ரூபா பொருள் இருபது ரூபாய் ஏற்றி இந்த கடையில் விற்பாங்கம்மா, போனீங்கன்னா தாராளமாக கொடுப்பான். அது டுவெண்ட்டி பர்சன்ட் உங்களுக்கு தள்ளுபடி, முப்பது பர்சன்ட் தள்ளுபடி. என்னன்னு கேட்டீங்கன்னா நூறுரூவா பொருள் நூற்றி ஐம்பது ரூபான்னுவோம். அப்புறம் உங்களுக்கு தாராளமாக இருபது ரூபா குறைச்சி தரேன். எப்படி பார்த்தாலும் முப்பது ரூபா உங்களுக்கு லாபம். அது மாதிரி தான் அங்கே மத்திய அரசுலையும் எதுவுமே கிடையாது. என்ன நடந்தது பத்தாண்டு காலத்துல? வேலைவாய்ப்பு வந்ததா? புதிதாக திட்டங்கள் வந்ததா? ஒரு எய்ம்ஸ் கொடுத்தாங்க, இன்னும் ஒரு இது காம்பவுண்ட் சுவர் கூட கட்டல. அஞ்சு வருஷம் எதுவுமே இல்லை. உடனே அவர் சொல்றார், இன்னைக்கு அந்த பிஜேபி தலைவர் அண்ணாமலை அவங்க சொல்றாரு, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் வீட்டுக்கு ஒருவருக்கு அரசு வேலை. கேட்கறவன் கேனா எதை வேணாலும் சொல்லுவார். வீட்டுக்கு ஒரு அரசு வேலை. இன்னைக்கு அரசு ஊழியரே மொத்தத்துல எவ்வளவு பேர் இருக்காங்க? பதினோரு லட்சம் பேர் தான் இருக்கிறாங்க.
அரசு வேலையே அவ்வளவுதான், பதினோரு லட்சம் இல்லை பன்னெண்டு லட்சம் தான். அப்போ வீட்டுக்கு ஒரு ஒரு வேலைன்னா எவ்வளவு பேர் கொடுக்கணும்? குடும்ப அட்டை எத்தனை பேர் இருக்குது? ரெண்டு கோடியே இருபத்தி நாலு லட்சம் குடும்ப அட்டை இருக்குது. இப்ப அண்ணாமலை சொன்ன மாதிரி எவ்வளவு பேருக்கு வேலை கொடுக்கணும்? ரெண்டு கோடி இருபத்தி நாலு லட்சம் பேருக்கு வேலை கொடுக்கணும். எங்கடா இது? கடல்லே இல்லை. இந்த ஜாமீன் கேப்பா பாரு ஒரு பத்துல வடிவேலுக்கு, அந்த ஜாமீன் மீன் கடல்லே இல்லை. அது மாதிரி வேலை ரெண்டு கோடி பேருக்கு எங்க இருக்குது? அரசு வேலை எங்க இருக்குது சொல்லு? யாரை ஏமாற்ற பார்க்கிறாய்? பித்தலாட்ட வேலை. கோயில் கட்டிட்டா ராமரை கும்பிட்டா மூணு வேளை சோறு வந்துருமா? இன்னைக்கு உணர்வுகளை தூண்டி உணர்ச்சிகளை தூண்டி மக்களை பிளவுபடுத்த பார்க்கிறது. இன்னைக்கு மத்தியில் இருக்கிற அரசாங்கம்.